வணக்கம், நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025 புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அந்த புத்தாண்டு ராசி பலன்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க ஒவ்வொரு மக்களுக்கும் இனிய நல்ல ஒரு சந்தோஷமான அஷ்ட ஐஸ்வர்யங்களும் தீர்க்க ஆயுளும் நிறைஞ்ச புத்தாண்டா இந்த புத்தாண்டு அமைய வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு ராசி பலன்களை பார்க்கறதுக்கு முன்னாடிங்க இப்போ நாங்கள் சொல்லக்கூடிய பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் இருக்க அத்துணை அன்பர்களுக்கும் ஒரு பொதுவான பலன்கள். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கவங்க, நானும் இந்த குறிப்பிட்ட ராசியை சேர்ந்தவங்க, எனக்கு வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கும், அதனால எங்க சுய ஜாதகத்தை நாங்கள் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்களான்னா நான் பேசிட்டு இருக்கும் போதே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்பிளேல இருக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிப்பாங்க, பேசிக்கலாம். வரிசையாக பாருங்க, நம்ம இந்த புத்தாண்டு ராசி பலன்கள் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடக ராசி அன்பர்கள் உங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக கடகத்தை பற்றி சொல்லணும் அப்படின்னா சந்திரன் ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ், குரு உச்சமாகக்கூடிய ராசி. பொதுவாகவே இந்த கடகராசி அன்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னாங்க, என் கடமை பணி செய்து கிடப்பதே அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி என்னோட வேலை பாசமாக இருக்கிறது மட்டும்தான். அந்த பாசம் எனக்கு திருப்பி ரிட்டர்ன் ஆகுதா ஆகலையா அதை பற்றி எல்லாம் கவலை இல்லை, நான் வந்து எல்லார் மேலேயும் பாசமாக இருப்பேன். ஒரு பொதுவாக வந்து பாருங்கள், ஒரு ஃபேமிலியில் ஒரு கடகராசி அம்மா இருந்தால் போதுங்க, பசங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. பசங்களுக்குன்னு மட்டும் இல்லை, ஹஸ்பண்டுக்கும் சரி ஃபேமிலிக்கும் சரி. எப்படி அப்படின்னா குழந்தைங்களும் ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க, ஹஸ்பண்டை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க. ஒரு ஃபேமிலியை வந்து பார்த்திங்கன்னா ஒரு முத்துமணி மாலையில் இருக்கிற அந்த நூல் மாதிரி அந்த முத்துக்களை எப்படி கோத்து வச்சுருப்பாங்க, அந்த மாதிரி குடும்பத்தை அழகாக கோர்வையாக கோத்து நல்ல சந்தோஷமாக வச்சுக்கக்கூடிய அன்பர்கள் தான் கடகராசி அன்பர்கள். ஆனால் பிரதிபலனா இவங்களுக்கு யாரும் இவங்களை வந்து பெருசாக சந்தோஷமாக வச்சுக்கணும், இவங்களும் ஒரு மனுஷங்க தானே, இவங்களுக்கும் மனசு இருக்கும் அப்படின்னு யாரும் யோசிக்கவே மாட்டாங்க. பட் எந்த துக்கம் இருந்தாலும் டக்குன்னு அழுதுருவாங்க. அழுதுட்டு அடுத்த செகண்ட் மறந்துட்டு அவங்க வேலையை அவங்க செய்வாங்க. அப்படிப்பட்ட கடகராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த சனி பகவான் வந்து பாருங்க பாக்கிய சனியா போறார். இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி, அடே எங்கப்பா அஷ்டமத்து சனியினால படாத பாடுபட்டாச்சு. மார்ச் 29 தோராயமாக 10 மணிக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் கும்பத்துலேருந்து மீனத்துக்கு பயிற்சி ஆகிறார். இதில் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாடா அப்படின்னு நிம்மதி பெருமூச்சு விட போகிறது யாரு அப்படின்னா கடகம். காரணம் என்ன அப்படின்னா இந்த அஷ்டமத்து சனியில் ஏறக்குறைய இந்த கடந்த 2.5 வருஷமா இழந்தது அப்படின்றது நிறையங்க, கிடைச்சது அப்படின்றது ஒன்றுமே இல்லை. இழந்தது மானத்தை இழந்தாச்சு, மரியாதை இழந்தாச்சு, வசதி வாய்ப்பு இழந்தாச்சு, சொத்து இழந்தாச்சு, நிறைய ஒய்ஃப் ஹஸ்பண்ட் இழந்தாச்சு, நிறைய ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இழந்தாச்சு. அப்பா அம்மா வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைங்களோட பாசத்தை முழுசும் இழந்தாங்க. பிள்ளைங்களால் கௌரவ குறைவு, பிள்ளைங்களால் குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைகுனிவு, பிள்ளைங்களால சொசைட்டியில் நிறைய கஷ்டம், நிறைய அவமானம், பார்ட்னர்ஸ் ஏமாத்துறது, அண்ணன் தம்பி ஏமாத்துறது, சொந்த மாமியார், சொந்த அப்பா அம்மா கூட பிறந்தவங்க, இப்படி ஏமாற்றங்கள் அப்படின்றத நிறைய சந்திச்சிட்டீங்க. இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க உயிரை தவிர அப்படின்ற நிலைமையில தான் கடகம் இருக்கிறீங்க. கவலையே படாதீங்க. இந்த 2025 சூப்பராக இருக்கும். ஏன் அப்படின்னா 8ஆம் பாவத்துலேருந்து சனி பகவான் பாக்கிய சனியாக வராருங்க. பாக்கிய சனியாக வரதுனால சனி பகவான் உங்களை எவ்வளோலாம் கெடுத்தாரு, அதை மாதிரி 2 மடங்கு உங்களுக்கு நல்லது செஞ்சிடுவார். என்னங்க ஏங்க இப்படி சொல்றீங்க, உண்மைதானா அப்படின்னா உண்மைதான். பொதுவாக வந்து பாருங்க, சனியை பொறுத்த வரைக்கும் அவர் எந்த வேலையில எந்த இடத்துல அவர் இருக்காரோ, என்ன வேலைக்காக அவர் அந்த இடத்துல உட்கார வச்சிருக்காங்களோ அந்த வேலையை பர்ஃபெக்டாக செய்வார். ஒரே ஒரு நூல் கூட பிழறாம செய்வார். சரிங்களா? இப்போ அவர் பாக்கிய சனியா வந்து உட்கார்றாரு. அப்ப உங்களுக்கு பாக்கியத்தை கொடுத்தே ஆகணும் அப்படின்றதுல குறிக்கோளா கம்பல்சரி என்ன உங்களுக்கு பாக்கியம் கொடுக்கணுமோ, அதாவது என்ன வசதி வாய்ப்பு கொடுக்கணுமோ அதை கண்டிப்பாக கொடுத்தே தீவார். உழைப்பு அப்படின்ற ஒன்றுத்தை மட்டும் மூலதனமாக போடுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் ஸ்மார்ட்டாக கொஞ்சம் பிரெயினியாக திங்க் பண்ணி உழைப்பை மட்டும் மூலதனமாக போட்டிங்கன்னா அதுக்கான பிரதிபலன் யோசிக்கவே யோசிக்காதீங்க. கண்டிப்பாக சனி பகவான் கொடுத்துருவார். புரியுதுங்களா? கிருஷ்ண பரமாத்மா கீதையில் சொன்னது தான் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். கடமை செய், பலனை எதிர்பார்க்காத. கடமை செய்யுங்க, பலன் சூப்பராக வரும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? இது பாக்கிய சனியாக வரதுனால சனி பகவான் தான் உங்களுக்கு இப்போ நிறைய நல்லது செய்ய போறாரு அப்படின்னு சொல்லணும். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, சனியினோட பார்வை 3ஆம் பாவம், இளைய சகோதர தைரியஸ்தானத்துல பார்வை. இவ்வளோ நாள் எனக்கு ஒரு உத்வேகமே இல்லைங்க, அடிச்சு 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 குனிஞ்சு குனிஞ்சு கூனே விழுந்துருச்சுங்க இந்த 2.5 வருஷ காலகட்டத்தில். பக்காவாக நிமிர்ந்து நிற்பீங்க, கவலையப்படாதீங்க. ஸோ தைரியம் அப்படின்றத சனி பகவானே ஏற்படுத்துவார். அதே மாதிரி உங்களோட சகோதர சகோதரி விஷயமா வந்து பார்த்தீங்கன்னா சில பல மனமுட்டங்கள், மன கஷ்டங்கள், மனசஞ்சலங்கள் எல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதெல்லாம் ஓவர் கம் ஆகிடும். அவரே ஓவர் கம் பண்ணி கொடுப்பார். ஓகேங்களா? அடுத்த 6ஆம் பாவம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் அவரோட பார்வை. ருணரோக சத்ருஸ்தானத்தில் பார்வைன்றதுனால நம்மளுக்கு கொஞ்ச நாளாவே வந்து பாருங்க, இந்த கடகம் நிறைய பேருக்கு முதுகு தண்டுவட பிரச்சனை, டிஸ்க் ப்ரொலாப்ஸ், இந்த ஸ்பாண்டைலைட்டிஸ் இருந்துச்சு, ஆன்கலைசிங் ஸ்பாண்டிலோசிஸ், லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ், இது எல்லாமே என்ன, இதெல்லாம் மெடிக்கல் டெர்மினாலஜி நான் சொல்கிறேன். இடுப்பு வலி, முதுகு தண்டு வட வலி, கழுத்து வலி, சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ், அப்புறம் கால் வந்து பார்த்திங்கன்னா கால் உடஞ்சிடுறது, ராடு வைக்கிறது, முட்டு தேய்மானம், மூட்டு ஆப்ரேஷனு, நுரையீரல் சார்ந்த பிரச்சனைகள், இப்படி ஏகப்பட்டது இருந்துச்சு பார்த்தீங்களா. அது எல்லாமே தீர்வு அவரே கொடுத்துருவார், கவலையப்பட வேண்டாம். ஓகேங்களா? அதே மாதிரி கடன், அங்கங்கே கடன், தனிநபர் கடன், பேங்க்கு கடன், டியூ கட்ட முடியல, இஎம்ஐ கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டது, அதெல்லாம் ஏதோ ஒரு அமௌண்ட்டு, நம்மளோட சொத்து ஏதோ ஒன்று இருக்கும், அதை விற்றுட்டு நம்ம வந்து செட்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதோ ஒரு விதத்தில் காசு இல்லை, சொந்தம் பந்தம் அங்காளி பங்காளி யாரோ காசு கொடுப்பாங்க, நம்ம அதை செட்டில் பண்ணுற மாதிரி. ஆக மொத்தம் அவர் தான் கடனை ஏற்படுத்துறாரு, அவரே அதை நிவர்த்திக்கான வழியை ஏற்படுத்திடுவார், கவலைப்பட வேண்டாம். நோயாளிக்கு நோயில் குறையும், கடன் குறையும், நோயினோட வீரியம் குறையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு புதுசு புதுசாக எதிரிங்க முளைச்சாங்க கடந்த 2 வருஷத்தில். அந்த புதுசு புதுசாக முளைச்ச எதிரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மழைக்கு முளைச்ச ஈசல் மாதிரி மிளு மிளு மிளுன்னு முளைச்சாங்க, அதுக்கப்புறம் அது அப்படியே காணாமல் போயிடும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி காணாமல் போயிடுவாங்க இந்த ஒரு வருஷம், கவலைப்பட வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, அவரோட பார்வை 11ஆம் பாவம் லாபஸ்தானத்தை பார்க்குறார். செய்கிற தொழிலில் பக்காவான லாபம், பாக்கியத்தையும் கொடுப்பாரு. ஒரு நல்ல தொழில் செய்யறதுக்கான பாக்கியத்தையும் கொடுப்பாரு. அந்த தொழில் நம்ம உழைப்பு அப்படின்ற ஒரு மூலதனத்தை போட்டு செய்யும் போது அதுக்கான ஒரு லாபத்தையும் எக்ஸ்ட்ராடினரியாக கொடுப்பாரு. ஸோ சனி இவ்வளோ விஷயம் செய்வார். நான் சும்மா சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க, என்னவோ சொல்கிறாங்க எல்லாரும் வந்து அப்படின்வீங்க. அவரோட பார்வை என்ன, அவர் எங்கே இருக்க போகிறாரு, இது எல்லாமே தெளிவாக சொல்லிட்டு இருக்க. சுய ஜாதகத்தில் சனி நல்லா இருந்தால் மட்டும் போதும், அவ்வளோதான். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எப்பயுமே நம்ம யோசிச்சோம், செயல்படணும், செயல் ஆற்றணும் அப்படின்னு முடிவு பண்ணால் ஏதோ ஒரு பாதை தென்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி பாதை உங்களுக்கு தென்பட்டுடுச்சு, நீங்கள் செயல்படுத்துறதுக்கு மட்டும் ஆயத்தியம் ஆயிக்கோங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, நிறைய பேருக்கு ஹெல்பிங் ஹேண்ட் அப்படின்றது கிடைக்குங்க. அந்த ஹெல்பிங் ஹேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருக்கலாம், குடும்ப மக்களாக இருக்கலாம், குடும்ப உறுப்பினர்களாக இருக்கலாம், இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ரிலேட்டிவ்ஸ், அங்காளி பங்காளி, இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க கண்டிப்பாக ஹெல்ப் அப்படின்றது கிடைக்கும். ரிலேஷன்ஷிப் கொஞ்ச நாளாகவே ரிலேஷன்ஷிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கடகத்துக்கு ப்ராப்ளமேட்டிக்காக போயிட்டுருக்கு. ஒரு பொண்ணு நினைக்கிது இந்த பையனை நம்ம கண்டினியூ பண்ணலாமா வேண்டாமா, இந்த பையன் நினைக்கிறான் இந்த பொண்ணை நம்ம கண்டினியூ பண்ணலாமா வேணாமா, இவ எப்போ பார் சண்டை போடுறாளே, நம்மளுக்கே ஒரு வண்டி பிரச்சனை, இவகிட்ட வந்தால் இவ இன்னும் ஒரு டிப்பர் லாரியை வச்சு அழுற மாதிரி பிரச்சனை பண்ணுறாளே, இவளை வந்து தொடர்ந்தோம் ரிலேஷன்ஷிப் கண்டினியூ பண்ணோம், கல்யாணம் வரைக்கும் கொண்டு போகணும் அப்படின்னா குடும்பத்துக்கு ஒத்து வருவாளா ஒத்து வர மாட்டாளா, கல்யாணம் பண்ணிக்கினா இந்த பிரச்சனைகள் இன்னும் தொடருமா, இன்னும் அதிகமாயிடுமா, நம்மளே வந்து லவ் அப்படின்றது ஒன்று பண்ணி நம்மளே வந்து பாழும் கிணறுல போய் குதிச்ச கதையாக நம்ம வந்து குதிச்சிட்டோமா அப்படின்ற மாதிரிலாம் நிறைய குழப்பங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இப்போ அந்த குழப்பங்களுக்கு எல்லாம் தீர்வு அப்படின்றது வரும். அந்த குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு வரும்னா எப்படிங்க, எங்களோட ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் ஸ்மூத்தாக ஆகிடுமா? அப்படி இல்லைங்க. எப்படி தீர்வு வரும் அப்படின்னா உங்கள் மனசு தெளிவாக ஒரு முடிவு பண்ணும். இந்த பொண்ணு நம்மளுக்கு ஒத்து வரும், ஒத்து வராது, இந்த பையன் நம்மளுக்கு ஒத்து வரும், ஒத்து வராது, ஒத்து வருமா ஒத்து வராதா, ஒன்று கண்டினியூ பண்ணுவீங்க, இல்லைன்னா வந்து வேண்டாம் அப்படின்னு பிரேக்கப் பண்ணிப்பீங்க. அப்போ தீர்க்கமான முடிவை நீங்கள் எடுக்கிற அளவுக்கு உங்கள் மனசுக்கு ஒரு தெளிவு அப்படின்றது கிடைக்கும். புரியுதுங்களா? நெக்ஸ்ட் வந்து பாருங்க, குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 12th house விரயஸ்தானம். குரு பகவான் 12ஆம் பாவம், மே 14 குரு பயிற்சி. குரு பகவான் 12ஆம் பாவம், 12ஆம் பாவத்தில் குரு பகவான் என்ன பண்ணுவார்? விரயத்தை பண்ணுவார். என்ன விரயம்? ஐயோ நஷ்டம் ஆயிடுமா? அப்படிலாம் கிடையாதுங்க. விரயம் வந்து பார்த்தீங்கன்னா சுப விரயமாக இருக்கும். மேபி உங்கள் பொண்ணு பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரன் கூடி வரலாம், அதனால நீங்கள் செலவு பண்ணி நிச்சயதார்த்தம் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம். இல்லை பிள்ளைங்களை ஃபாரின் அனுப்பிச்சு படிக்க வைக்கலாம். இல்லை நான் ஃபாரின் வந்து வேலைக்கு போகலான் இருக்கேங்க, நானே வந்து பார்த்தீங்கன்னா கடகம் ஃபாரினில் வீசா கிடச்சிருச்சு அப்படின்னா நம்ம செலவு பண்ணி வேலைக்கு போகலாம். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இறைக்கிற கிணறு தான் சுரக்கும் அப்படின்னு. அந்த 12ஆம் பாவத்தில் இருக்க குரு வந்து பார்த்தீங்கன்னா இறைக்கிற கிணறா இருப்பார், ஆட்டோமேட்டிக்காக சுரக்கும், கவலைப்பட வேண்டாம். சுப செலவாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். நெக்ஸ்ட் வந்து பாருங்க, ராகு பகவான் 8th place.
கேது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பிளேஸ். இது வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு மாதிரி போகும். பட் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேது வந்து செகண்ட் பிளேஸ் அப்படின் போது குடும்பத்தில் நிறைய வியர்டாக பிஹேவ் பண்ணுவாங்க. அதாவது பிள்ளைங்க சார்ந்த பிரச்சனைகள், நீங்கள் வந்து கடகம் ஜென்னாக இருந்தால் ஒய்ஃப்னால கொஞ்சம் காம்ப்ளிகேஷன்ஸ், ஒய்ஃப்னோட ஃபேமிலி, நம்ம ஃபேமிலி, நம்ம பிள்ளைங்க. நீங்கள் கடகராசி லேடியாக இருந்தீங்கன்னா ஹஸ்பண்டு, பிள்ளைங்க, ஹஸ்பண்டோட ஃபேமிலி அப்படியே கொஞ்சம் வியர்டாக போகும். ஆனால் கேதுவை பசிஃபை பண்ணுறதுக்கு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. என்ன அப்படின்னா விநாயகனை கும்பிடுங்க, விநாயகரை வழிபாடு பண்ணுங்க. புரியுதுங்களா? விநாயகரை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அபரிவிதமான பலன் கிடைக்கும். அதே மாதிரி ஆஞ்சநேயரும் வழிபாடு பண்ணலாம். அது ஜாதகத்தில் ஆண் கிரகங்கள் இருக்கா பெண் கிரகங்கள் இருக்கா அதை பொறுத்து. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா கேதுவோட பெண் கிரகங்கள் ஜாதகத்தில் இருக்காங்க அப்படின்னா பிரத்யங்கரா வாராகி வழிபாடு பண்ணுங்க. ஜாதகத்தில் வந்து பார்த்திங்கன்னா கேதுவோட ஆண் கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் சனி இருக்காரு, அப்படி இல்லை சூரியன் இருக்காரு, இந்த மாதிரி கிரகங்கள் இருக்காங்க அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா விநாயகரையும் ஹனுமனையும் வழிபாடு பண்ணணும். ஓகேங்களா? அது வந்து நம்மளுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். அதுக்கும் மேலே ரோட்டில் இருக்க ஸ்ட்ரீட் டாக்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு கொஞ்சம் உணவளிங்க. அது வந்து கேது ரொம்ப பசிஃபை பண்ணும். அதுக்கும் மேலே வீட்டில் டாக் வளங்க. வீட்டில் நாய் வளர்க்குறோம் அப்படின்னா கேது, ராகு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா சனி எல்லாரும் வந்து ஓரளவுக்கு அப்படியே பசிஃபை ஆகி போயிடுவாங்க. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் மேலே செய்கிற தொழிலில் கான்சென்ட்ரேட் பண்ணி நேர்மையாக நியாயமாக செய்யுங்க. செய்யும்போது பிரச்சனைகள் அப்படின்றது எல்லளவும் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். ஓகேங்களா? இந்த ராகு கேதுக்கான விஷயமும் நான் சொல்லிட்டேன், அதுக்கான பரிகாரமும் நான் சொல்லிட்டேன். பொதுவாக வந்து பாருங்கள், பெண்கள் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பாசிட்டிவாக கொஞ்சம் திங்க் பண்ண ட்ரை பண்ணிக்கோங்க. மனசில் நிறைய கஷ்டங்கள் இருக்கும், துக்கங்கள் இருக்கும், ஃபேமிலி ரீதியாக இந்த மாதிரி ஒன்று வருது இல்லைங்களா? அதாவது இந்த கேது செகண்ட் பிளேஸ் விட்டேத்தியான ஃபீலிங் வரும். லேடிஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா விட்டேத்தியான ஃபீலிங், என்னடா இது வாழ்க்கை அப்படின்ற மாதிரியெல்லாம் தோணும். அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, விட்டதடா ஆசை விளாம்பழத்து ஓட்டை போல அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வரும் கேது வந்து செகண்ட் பிளேஸ். அப்போ அது வந்து நீங்கள் கொஞ்சம் ஓவர் கம் பண்ணுங்கள், பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். நான் சொன்ன மாதிரி ஜாதகத்தில் எந்த கிரகங்களோட இணைவில் கேது இருக்காரு அப்படின்றத பொறுத்து அந்த வழிபாடு பண்ணுங்கள். கேது தனிச்சு இருக்காரு அப்படின்னாலும் நான் சொன்ன பரிகாரங்கள் ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். கடகம் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தியாகி மேன்மையை நோக்கி, சந்தோஷத்தை நோக்கி, முன்னேற்றத்தை நோக்கி அமையக்கூடிய காலகட்டம் இந்த 2025 வருடம். வாழ்த்துக்கள்.